செல்ஃபோனை அதிகமாக பார்க்குறோம், தூக்கம் பத்தாது, இப்போ நம்ம உணவில் போதிய சத்துக்கள் இல்லை, இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது.
நிச்சயமா. ம். ம்.
ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களே அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசுலேயே பெரிய குண்டு குண்டாக கண்ணாடி போட்டுக்கிறாங்க. நீங்கள் என்னைக்காவது வா ஆகாயத்தை பார்த்துருக்கீங்களா? பெரிய மலைப்பகுதியில் போய் இந்த மலையெல்லாம் அப்படியே பார்த்துருக்கீங்களா? இப்படி தூரமாக நம்ம பார்க்குறதையும் நம்ம பழகணும்.
ம். ம்.
கண்ணுக்கான வர்மா, கண்ணுக்கான ஒத்தடம், இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது எந்த கண்ணாடியாக இருந்தாலும் தூக்கி தூர எறிஞ்சிடலாம்.
இன்றைக்கி நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். கோயம்புத்தூரில் ஜென் சவுந்தரராஜன் சார் பக்கத்துக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி அவர் வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு கொரட்டை வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்கலாம், அதே மாதிரி இன்னொரு பதிவு பார்த்திங்கன்னா பெண்களுக்கான பயிற்சிகள் வந்து அது எந்தெந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள் வந்து போட்டுட்ருக்காரு. இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கண்ணை பற்றி தான். இந்த கண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த உலகத்தை பார்க்கணுன்னாலும் கண்ணு வேணும், ஒரு அழகை ரசிக்கணுன்னாலும் கண்ணு வேணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இறக்குற வரைக்குமே கண் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம உடலில். ஸோ அந்த கண்ணில் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, அப்படி பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம ஜென் சவுந்தரராஜன் சார் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லாயிருக்கும்.
Okay sir, okay, super sir. சொல்லுங்கள், இந்த சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இப்போல்லாம் கண்ணாடி போட ஆரம்பிச்சிடுறாங்க கண்ணுக்கு. ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்?
இன்றைக்கி நம்ம வாழ்க்கை முறை மாறிடுச்சு. உணவு நல்லா இல்லை, ரத்த ஓட்டம் இல்லை, உடற்பயிற்சி இல்லை, அதுபோக செல்ஃபோனை அதிகமாக பார்க்குறோம், தூக்கம் பத்தாது, இப்போ நம்ம உணவில் போதிய சத்துக்கள் இல்லை, இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது.
ம் ம் நிச்சயமா. ம் ம் ஓகே.
இது எல்லாத்தையுமே சரி பண்ணி கண்ணாடியை தூக்கி தூர எறிஞ்சிடலாம்.
ம் ம்
நம்ம நல்லா வந்து ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் வெள்ளெழுத்துன்னு வரும், அதுக்கு தான் நீங்கள் கண்ணாடி போட்டு படிப்பாங்க.
ஓகே.
இப்போ பாருங்கள், இப்போ ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களே அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசுலேயே பெரிய குண்டு குண்டாக கண்ணாடி போட்டுக்கிறாங்க.
ம் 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 ஆமாம் சார்.
கண்ணாடி போடலன்னா எதிர்த்தால இருக்கவங்களே பார்க்க முடியாது.
ஆமாம்.
அந்த அளவுக்கு இன்றைக்கி கண் நிறைய பேருக்கு ரொம்ப பலவீனமாக மாறிவிட்டது.
ம் ம்
இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வர வர இன்னுமே வீக் ஆகிட்டு போகுது.
ம்
இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான உணவு முறை இருக்குது, சில பயிற்சிகள் இருக்குது. உடற் உணவு முறை, உடற்பயிற்சி, கண் பயிற்சி, கண் மசாஜு, கண்ணுக்கான வர்மா, கண்ணுக்கான ஒத்தடம், இது எல்லாமே இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது எந்த கண்ணாடியாக இருந்தாலும் தூக்கி தூர எறிஞ்சிடலாம். தொடர்ச்சியாக பயிற்சியும் முயற்சியும் செய்யும்போது இந்த மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதுக்கான உணவு இருக்கு இல்லையா? நம்ம உணவில் பொதுவாகவே கேரட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
கேரட் மட்டும் இல்லை, விட்டமின் ஏ உள்ள நிறைய உணவுகள் இருக்குது.
ம்
அந்த உணவுகளை தேடி பிடிச்சி சாப்பிடலாம். கருவேப்பிலை எடுத்துக்கங்க, முருங்கை எடுத்துங்க, எல்லாமே விட்டமின் ஏ நிறைய இருக்குது.
ம்
இப்படி எந்த கீரை எடுத்தாலும் அதில் வந்து இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்கும். அப்புறம் இந்த மஞ்சள் கலரு, சிகப்பு கலர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மாம்பழம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எக்கச்சக்கமாக விட்டமின் ஏ இருக்குது. அப்போ இது மாதிரியான உணவை நிறைய எடுத்துக்கணும்.
கண்ணுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும், கண்ணுக்கு ஒத்தடம் கொடுக்கணும், மசாஜ் பண்ணணும்.
ம்.
அதுக்கான சில பயிற்சிகளெல்லாம் நம்ம பண்ணணும். அந்த பயிற்சிகள்லாம் பாருங்கள், இப்படி மேலே கண்ணு கண்ணை இப்படி ரொட்டேட் பண்ணுறது, இப்படி ரொட்டேட் பண்ணுறது, இப்படி இப்படி அசைக்கிறது. அப்போ அந்த கண்ணில் உள்ள அந்த மசில்ஸுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லை, அது மாதிரி பயிற்சி நிறைய பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, கண்ணுக்கு ரத்தம் போகணும், ரத்தம் நல்லா பாயணும். ரத்தம் பாயணும்னா ஏன்னா கண்ணுக்கு வரக்கூடிய அந்த இரத்த குழாய் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல ரத்தம் பாயிற அளவுக்கு நம்ம ரத்தம் வந்து ரொம்ப தின்னாக இருக்கணும், இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கணும்.
ம். ம்.
தலைப்பகுதிக்கே ரத்தம் வரமாட்டேங்குது, அப்படியே அமைதியாக ஆடாமல் அசையாமல் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? அதனால அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஆக உடற்பயிற்சி, கண் பயிற்சி, கண்ணுக்கான மசாஜு, கண்ணுக்கான ஒத்தடம், சரியான உணவு முறை, இதெல்லாம் எடுத்துட்டு கண்ணாடியை தூக்கி அப்படி தூர கழட்டி வச்சுட்டு நம்முடைய ஒரிஜினல் கண்ணால் இந்த உலகத்தை பார்க்குறீங்க. எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு பாருங்கள்.
நிச்சயமா சார், நிச்சயமா. எனக்கு இன்னொரு சந்தேகம் சார். இப்போது நிறையா மருத்துவங்கள் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் பண்ணும்போதே அந்த மருத்துவங்கள்லாம் எடுத்துக்கும் போதே வந்துட்டு அந்த விஷனை நம்ம வந்து சரி பண்ண முடியல. பட் ஆனால் இந்த பயிற்சி மூலியமாக எப்படி சரி பண்ண முடியும்னு சொல்கிறீங்க?
அதாவதுங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வழி இருக்குது. பயிற்சி மூலமாக சரி செய்வதை பயிற்சி மூலமாக தான் சரி செய்ய முடியும்.
ம், ம். ம், ம்.
உணவு மூலமாக சரி செய்கிறத உணவு மூலமாகவும் சரி பண்ண முடியும். இப்போ சில இடத்துக்கு உணவும் பயிற்சியும் கலந்து செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்புறம் ஓய்வு, தேவையான ஓய்வு கொடுக்கணும்.
ம்.
இன்றைக்கி தூங்குறதே இல்லை. பசங்க ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் கூட உட்காந்து செல்ஃபோனை பார்க்குறது, படம் பார்க்குறது இப்படியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓய்வு கிடைக்கிறது இல்லை. இப்படி விடையிடாமல் கண்ணுக்கு வேலை கொடுத்தா என்ன ஆகுது? இப்போ பாருங்கள், ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இருபது நிமிஷம் நீங்கள் அப்படியே ஒரு திரையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஆடாமல் அசையாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கண் எவ்வளோ பாதிக்கப்படும் தெரியுமா?
ம், ம்.
அப்போது கொஞ்ச நேரம், ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் தூரமாக பார்க்கணும். அப்போ பக்கவாட்டில் பார்க்கணும், தலையை அந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பணும், அப்படியெல்லாம் பண்ணணும்.
ம். ம்.
எந்த நேரமும் அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே நம்ம அதையே பார்த்துட்டு, இவ்வளோ பெரிய செல்ஃபோன்லேயே உங்கள் கண் இருந்தால் தூரமாக பார்க்குற பா பார்வையே நமக்கு போச்சு. நீங்கள் என்னைக்காவது வா ஆகாயத்தை பார்த்துருக்கீங்களா? பெரிய மலைப்பகுதியில் போய் இந்த மலையெல்லாம் அப்படியே பார்த்துருக்கீங்களா? இப்படி தூரமாக நம்ம பார்க்குறதையும் நம்ம பழகணும். அப்படியெல்லாம் பழகும்போது தான் அந்த கண்ணுக்கு நல்லாயிருக்கும். எப்போவுமே கிட்ட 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 பக் பக்கம் பக்கம்னு நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது கண் ரொம்ப பலவீனம் அடையுது. அளவுக்கு அதிகமான வெளிச்சத்தில் நம்ம நீண்ட நேரம் இருக்கிறோம், அதனால கண் பாதிக்குது.
ம். ம்.
இப்போ தூக்கம் குறைஞ்சி போகுது. இப்படி பல்வேறு காரணங்கள். எப்போவுமே இந்த லைட்டுங்கிறது இப்போ நமக்கு ரொம்ப ஓவராக போயிடுச்சு.
ம்.
கடந்த காலங்களில் லைட்டெல்லாம் மின்மினி மாதிரி சின்னதாக தான் இருக்கும் லைட்டு, ரொம்ப பவர் இருக்காது. இப்போ இருக்க லைட்டெல்லாம் எவ்வளோ பவர் பாருங்கள். அது அது போக நம்ம செல்ஃபோனில் இருந்து வரக்கூடிய லைட் இருக்கே, அதை விட மோசமானது. அப்போது இதெல்லாம் கண்ணை பாதிக்கும் தானே. இதெல்லாம் குறைச்சிக்கணும். குறைக்கிறது மட்டும் இல்லை, பயிற்சி பண்ணணும்.
ம், ம்.
பயிற்சி பண்ணுறது மட்டும் இல்லை, உணவு மாற்றணும். இப்படி எல்லாமே பண்ணும்போது நல்ல கண், நல்ல கண்ணாடி இல்லாமல் உலகத்தை அருமையாக பார்க்க முடியும்.
ஓகே சார், இப்போது இந்த பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கண்ணுக்கு ஒத்தடம் கொடுக்கணும்னு சொன்னீங்களே, அது எப்படி சார்? எந்த மாதிரி ஒத்தடம் அது?
ஆ அது என்னென்னா, சோத்துக்கத்தாழை இருக்குல்ல, சோத்துக்கத்தாழை எடுத்துக்கோங்க, நல்லா கழுவிடுங்க.
ஆமாம் சார்.
கழுவிட்டு அதை மிக்சியில் அடித்து ஜெல்லு மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க.
ம்.
அதை ஒரு பஞ்சில் நனைங்க. நனைச்சி ரெண்டு பக்கமும் ரெண்டு கண்லேயும் அந்த இதை வச்சு மேலே துணியை வச்சு கட்டிட்டு பகல்லையோ நைட்டோ பண்ணால் அந்த கண் வந்து நல்லா குளுமையாகும்.
ம்.
சரி, சோத்துக்கத்தாழை இல்லை, அப்போ என்ன பண்ணலாம்?
ம்.
வெள்ளரிக்காய் இருக்குல்ல, அதை நல்லா அரைச்சி ஜூஸாக எடுத்து இதே மாதிரி பஞ்சில் நனைச்சி நைட்டு படுக்கும்போது வச்சுக்கலாம். சில பேர் நைட்டு வச்சதுன்னா ஒத்துக்கலை, தலைவலிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா டே டைமில் வைங்க. எப்போ தோணுதோ அப்போல்லாம் வச்சுட்டு அப்படி கண்ணை துணியை வச்சு இறுக்கி கட்டிக்கணும். நைட்டு தூங்கும்போது கண்ணை கட்டிட்டு தூங்குனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வே வெளியேருந்து வரக்கூடிய அந்த ஒளி நம்ம கண்ணில் படாமல் கண்ணுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும். கண்ணுக்கு அப்பப்போ இருட்டை பார்க்கணும். நல்ல இருட்டில் இருக்கும்போது தான் கண்ணுக்கு நல்ல ஓய்வு. அதனால் இந்த மாதிரி பேக்கு போட்டு கட்டிக்கங்க. இன்னொன்று இருக்குது கேரட், கேரட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி சோத்துக்கத்தாழை வச்சுக்கலாம், வெள்ளரிக்காய் வச்சுக்கலாம். இதெல்லாம் அரைச்சி கண்ணில் அப்படியே பேக்கு போட்டுக்கணும். சரிதா? சிலர் முட்டை இருக்குல்ல, முட்டை வெள்ளைக்கரு, அதை எடுத்து கூட பேக் போட்டுக்கிறாங்க.
ம்.
இப்படி ஏதாவது ஒரு பேக் போடும்போது கண் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
அப்புறம் என்ன ஒன்று, விளக்கெண்ணெய் இருக்குல்ல, உங்களுக்கு விளக்கெண்ணெய் ஒத்துக்கிறது இருந்தால் விளக்கெண்ணெய் எடுத்து இமையிலையும் கண்ணுக்கு மேலேயும் போட்டுக்கோங்க. உள்ளே ஊற்ற சொல்லலை, இங்கே போடுங்க இங்கே போட்டுங்க. இப்படி போட்டுட்டு நைட்டு படுத்தீங்கன்னா கண்ணோட சோர்வு நல்லா நீங்கி கண் வந்து அப்படியே பிரகாசமாக இருக்கும்.
இந்த கண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த உலகத்தை பார்க்குறோன்னா அது நம்ம கண்ணால் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம கண்ணு நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கண் தானம் பண்ணால் ஸோ அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க மூலியமாக நம்ம வந்து இந்த உலகத்தை பார்க்கறதுக்காக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிச்சயமாக வந்துட்டு கண்ணை பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துக்குங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ இந்த பதிவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.